Hey cuties, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நம்மளோட ஃபேவரட்டான பட்டர் பன் ரெசிபி தான் பார்க்க போறோம். பட்டர் பன்னாலே நம்ம எல்லாமே வெளியே தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்போ வந்து நான் பட்டரும் வாங்கினேன், அமுல்ல பட்டர் வாங்கினேன், ப்ளஸ் பன்னு வாங்கினேன். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா? வீடியோக்குள்ள போகலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பட்டரை போட்டு நம்ம வந்து கல்லில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகும். நம்ம தோசையெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, அந்த இது இருந்தால் அது கருப்பு கருப்பாக ஆகும். அதனால பட்டரை போட்டுட்டும் ஒரு தடவை நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா அந்த மாதிரி அந்த கருப்பெல்லாம் வராது. இப்போ பண்ணை எடுத்து பாதியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இடையிலலாம் போடும்போது அப்போதான் நல்லா இருக்கும். பாதியாக கட் பண்ணி அதுலேயும் பட்டர் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பட்டரை எடுத்து கல்லுலையும் போட்டுருவோம். நம்ம தாராளமாகவே பண்ணலாம். கல்லுலையும் போட்டுட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சேன். அது மேலேயும் பட்டர். நான் அமுல் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பட்டர் வேணுமோ அந்த பட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உள்ள டோஸ்ட் ஆனதும் இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு இதில் வந்து ஜீனி போடுவாங்க. ஜீனி தான் மேக்சிமம் போடுவாங்க, நம்மளும் போட்டுக்கிறோம். ஒயிட் சுகர், நீங்களா சர்க்கரைன்னு சொல்லுவீங்களா? மதுரை பாஷையில இல்லை ஜீனி தான் சொல்லுவாங்க. ஒயிட் சுகர், வெள்ளை சர்க்கரை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பட்டர் நிறைய இருக்கு, தெரியுதா உங்களுக்கே? பார்க்க செம்மையா இருக்குல்ல? அப்ப நான் அடுப்பை வந்து சிம்லேயே தான் வச்சிருக்கேன். ஏன்னா ஹைல வைக்காதீங்க, ஹைல வச்சு அது ஒரு மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ சிம்லேயே இருக்கும்போது தான் நல்லா இருக்கும்.
லைட்டாக ஹை பண்ணிட்டு ஒரு பிளேட் எடுத்துட்டு நம்ம இப்போ அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்படி தான் கொடுப்பாங்க. நீங்கள் மதுரையில் பட்டர் பன் சாப்பிட்டு பாருங்க. இது மேலேயும் வந்துட்டு ஜீனியை போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணிட்டோம். அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். அம்மா, பட்டர் பன்
வாவ், சூப்பர்.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
திடீர்னு
சும்மா ஒரு ரெசிபி.
ஆமா, பிரிச்சுட்டாங்க.
பட்டரு
சொல்ல முடியாது.
நல்லா இருக்கா? அப்பாவுக்கு கொடுங்க. இந்தாங்க டாடி, டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா? சால்ட் பட்டர், இது வந்து பட்டர், சால்ட் பட்டர். எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஓகே, வேணாம் உங்களுக்கு வேணாம். ஆஹா, சுகர் இருக்கே, சுகர் இருக்கு.
பட்டர் போட்டு நல்லது எனக்கு. ஒன்றும் வாய்ப்பு நல்லது.
சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பட்டர் வந்து சால்ட் பட்டர், அதனால கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு தெரியுது. நார்மல் பட்டர் போட்டால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். அதை மிஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணும்போது நார்மல் பட்டர் போட்டுக்கோங்க, சால்ட் இல்லாத பட்டர் போட்டுக்கோங்க. பட் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் இப்போ நல்லா தான் இருக்கும்.